மன உருகி கூப்பிடுங்க, வாத்தான்னு கூப்பிடுங்க, அருள் இறங்குற வரையும் கூப்பிடுங்க. ஆத்தா ஐஸ்வரி தாய் ஏழைக்கு இறங்கினமா கூப்பிட்டவர்களுக்கு ஓடி வர தாய் பத்தினி தலைக்காரி. இந்த மய வாழ்க்கை என்ன பிரச்சனை, தீராத பிரச்சனை தீர்த்து வைக்கணும். செய்வன பில்லி சூனியம் அங்காளி பங்காளி தொல்லை, அடுத்த வீட்டு தொல்லை, எதிரிக தொல்லை, மாண்டோ தொல்லை, துன்பமே வாழ்க்கையில் வந்த மய வாழ்க்கை வரணும். வாய்விட்டு கூப்பிடுத்தா ஆத்தா ஐஸ்வரி தாய் வா, ஏழை பிள்ளைய வந்து ஆத்தா உன்னை நம்பி வந்துட்டோம்.
பார்த்தா தாயி.
இந்த கலியுகத்தில் எங்களுக்கு மன நிம்மதியை கொடு, மன நிறைவை கொடு.
உன்னை தாண்டி நம்புறேன் தாயி.
துன்பமே வாழ்க்கையில் வந்து உட்காந்துருக்க மயனுக்கு நல்லவா கொடுக்க எங்கள் அம்மா வரணும். ஆத்தா ஐஸ்வரி எந்த கட்டாக இருந்தாலும் அவுத்தறி, எந்த செய்வனையாக இருந்தாலும் எடுத்தறி, பில்லி சூனியமாக இருந்தாலும் எடுத்தறி.
பார்த்தா நீ தான் அவங்க தாயி.
யார் என்ன பண்ண அந்த மயன், ஏன் இந்த மயன் நொந்து நூலாக போய் இந்த இடத்துல வந்து இன்னைக்கு உட்காந்துருக்க காரணம் யார்? ஆத்தா ஐஸ்வரி சத்தியமா கட்டுப்பட்டு வாடி.
பார்த்தா
என்னை பெத்த ஆத்தா மன உருகி உள்ள உருகி கூப்பிட்றாங்க, வாத்தா வாத்தா என்னை பெத்த ஆத்தா ஐஸ்வரி கட்ட அவுத்தரித்தா வச்சேன் பெரியாள் நீங்க பெரியாள்.
பார்த்தா
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ரத்த சொந்தத்தில் அரசன் கூட சண்டை வந்துச்சா?
ம். ம்.
சொல்லுப்பா.
ஆமாம்.
சரியா?
ம்.
என் அவன் எப்போ பார்த்தாலும் உனக்கு ஏழரை கூட்டுறேன், வம்பு வழக்க தானாகவே வரவழைப்பேன்.
ம்.
உண்மையா?
ம்.
சொல்லுப்பா, வாய்விட்டு சொல்லுப்பா.
ஆமாம். ஆ.
இன்னைக்கு மன நிம்மதி இல்லாமல் மன நிறைவு இல்லாமல் இந்த இடத்துல உட்காந்துருக்க. என் குடும்பத்தில் வெற்றினா என்னன்னே இல்லை, எல்லா வழியிலையும் தோல்வியத்தையும் நீ சந்திக்கிற.
அது நிம்மதி இல்லை. எதுவுமே இல்லை. ஆமாம்.
சரியா?
ம்.
போட்டது போட்டதே அந்த இடத்துல அசையாம கிடக்கும்.
அது பாரு. அப்படித்தான் கிடக்கு. ம்.
இன்னைக்கு யார்கிட்ட போனால் தீருன்னு கேட்குற.
ஆமாம், அந்த மாதிரி தான் இருக்குது. ம்.
எனக்கு நான் வாழ்க்கையில வந்து மன நிம்மதியை கொடு, மன நிறைவை கொடுன்னு கேட்குற.
அதைத்தான் கேட்குறேன்.
என் கஷ்டத்தை தீர்த்து வைன்னு வந்து உட்காந்துருக்குற.
ம்.
நான் யார் வம்புக்கும் வழக்குக்கு நான் போக மாட்டேன்.
இல்லை.
தான் வேலையை பார்த்து தான் கஞ்சி குடிக்கிற மயனை போட்டு பாடா படுத்தி படுகுழியில் தள்ளுறாங்க.
ம்.
ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு கேட்க நாதியில எனக்கு
எனக்கு இல்லை. அதனால உன்னைத்தான் நம்புகிறேன்.
எனக்கு கேட்டு கொடுக்க யாருமே இல்லை.
இல்லை.
இன்னைக்கு நீயே கெதின்னு வந்து இந்த இடத்துல உட்காந்துட்டி, எனக்கு மன நிம்மதியை கொடுத்தான்னு வந்து உட்காந்துருக்க.
ஆமாம். ஆமாம்.
அநியாய அக்கிரமத்துக்கு நான் போக மாட்டேன், ஆனால் வந்தவளை நீ பார்த்துக்கன்னு சொல்லிடுவ.
ஆமாம். அது அதுதான் உண்மை.
ம் இந்த இடத்துல நான் வந்துட்டித்தா, உன்னை தேடி ஓடி வந்துட்டித்தா, எனக்கு நல்ல வழியை காட்டு, என் கஷ்டம் தீர்த்து வை.
ம். ம். காட்டுன்னே வந்திருக்கேன். ம்.
என் மனையில அடுத்தடுத்து நிம்மதியே இல்லாமல் பிரச்சனையாகவே இருக்குது, எதனால யாருனாலும் தெரியாமல் குழம்பி போய் உக்காந்துருந்தி.
ம். குழம்பு போயிருக்கிறேன். ஆமாம்.
இன்னைக்கு இந்த தாயிட்ட வந்ததுக்கு தீர்வு.
தீர்வு கிடைக்கணும்.
ம் அவன் என்ன துமுறு வே வேணுங்கன்னு வம்பிழுத்து என்னை சண்டை விட்டேன்.
ம்.
உண்மையா சொல்லுப்பா.
ம். ஆமாம், அப்படித்தான் பண்ணுறாங்க.
ஆ என் தாய் நீ இருக்கத்தா, நீ காமி அவனுக்குன்னு சொல்லிட்ட.
ம். ம். ஆமாம்.
தெய்வத்திட்ட மட்டும்தான் சொல்லி மனுஷன்ட்ட சொல்ல மாட்டி.
ஆ, சொல்ல மாட்டேன்.
நான் கும்பிடுற தெய்வத்தையே அடிச்சுக்கிற வச்சவன்.
ஆ, ஆமாம்.
உண்மையா?
நான் வந்து தெய்வத்தை தான் நம்பி மற்றதை நம்பவே மாட்டேன்.
ம் ஒரு தெய்வத்தை கூட நின்று முறையிட்டு அவனை கும்பிட விடாம பண்ணாங்க. உண்மையா?
ஆமாம்.
இப்படி சித்திரவதை படுத்துறாங்க.
ம்.
இந்த சித்திரவதைக்கு நான் ஆளாயிட்டி.
அதனால
நீ இருந்தா துடியா இருந்தா கேளு, உன் தெய்வத்துல சொன்ன சொன்னியா இல்லையா?
சொன்னேன்.
ஆமாம், சொன்னது உண்மைதான்.
ஆத்தாளிட்டு ஆத்தாளிட்டு சொன்னேன்.
ம் நீ இருந்தா கேளு, என்னை போட்டு படுத்துறாங்க, என்னால் பதில் சொல்ல முடியலை.
ம். ம்.
எனக்கு வந்து என் தோளை தாங்கி என் தோளுக்கு முன்னாடி கையை ஒசத்த எனக்கு பிள்ளை இல்லை.
ஆமாம்.
பச்சை மண்ணும் பாலை மண்ணா இருக்கு.
ம்.
அவங்களுக்கு தூக்கி நிற்கிறதுக்கு ஆள் இருக்கவங்க என்னை போட்டு படுத்துறாங்கன்னு சொன்னேன்.
ஆமாம்.
சரியாப்பா?
கண்டிப்பாக.
தாய் உன்னை தேடி வந்துட்டேன்னு சொல்லிட்டேன். இப்போ உனக்கு என்ன வர வேணும் கேட்டு வாங்கு.
ம்.
கேளுப்பா.
எனக்கு என்ன நிம்மதி வேணும்,
அந்த மாதிரி என் பிள்ளை குட்டி நல்லா இருக்கணும்.
அதுதான்.
அது.
வேற என்ன எனக்கு.
யாரு என்ன பண்ணுனாங்களோ அவங்கள பூரா நீ அடிச்சு தள்ளுன்னு சொல்லிட்ட.
ஆ அது அடித்து தள்ளு.
நீ அள்ளி எரிஞ்சிட்ட வார்த்தையிலேயே.
அப்புறம் எனக்கு வந்து எனக்கு சம்பாரிச்ச கூட காசை கூட அதை கொண்டு கேட்குறேன்.
ம் ம் மன நிம்மதியை கொடு.
என்னை கெடும்பு செய்கிறானே என்னை கெடும்பு செய்கிறானே கேளு, நீ தான் பார்க்கணும்.
ம் வீட்டில் தடவி தடவி எடுத்து பத்து காசு செலவழிக்கிற.
ம்.
என்னப்பா ஏன் இப்படி உழைச்சு கஞ்சி குடிக்க என்னால் முடியலைன்ட்ட, மனசுலையும் உடம்புலையும் தெம்பு இல்லைன்ட்ட, கோலை மாதிரி உட்காந்து அழுகிற.
ஆமாம். ம். ஆமாம். அழுகிறேன். அதனால தெய்வம் நீ தான் பார்க்கணும்.
ம் இந்த தாயிட்ட வந்துட்டீல, நீ சொல்லிட்டேல, உன் தெய்வத்திட்டே இந்த தாயிட்ட சொன்னேல, நீங்க துடியான தெய்வம் தானே, நீ கேட்டு கொடுன்னு இருக்க.
ம். ஆமாம். கேட்டு கூட கேட்கலையே.
இந்த இரு பொறுமையா இருந்த தாய் கேட்டு கொடுப்பி. இந்த தாயிட்ட வந்து சொல்லிட்டே இல்ல, இந்த தாய் கேட்டு கொடுக்குறப்ப உன்னோட பல மடங்கு அவன் துடிப்பேன்.
ம். ம்.
சரியாப்பா?
இந்த ஆத்தா கேட்டு கொடுப்பானே மந்தைக்கு போகல சாமி வைக்கிறதுக்கு.
ம் பல மடங்கு கேட்டு குடிப்பி. சரியா? எனக்கிட்ட வந்தவங்களுக்கு தீர்வு இந்த தாய் கொடுத்துருக்கேன். சரியா?
ம்.
அம்மான்னு சொன்ன மயன் கூப்பிடுற தாய் இந்த தாய். சரியா? இந்த இடத்துல வந்துட்ட, இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்து இருந்து பாரு, அவ குடும்பத்துல ஒன்று நடக்காதது நடக்க போகுது.
ம். நடக்கணும்.
நீ சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்க வார்த்தை உண்மையா?
ஆமாம், உண்மை.
அந்த வார்த்தைக்கு சத்தியமா கட்டுப்பட்டு இந்த தாய் அது நடக்கிற அன்னைக்குத்தே நான் நிம்மதி அந்த மனையில படுத்து தூவின்னு சொல்லியிருக்க.
அதே. ம்.
உண்மையா?
ஆமாம்.
இது இந்த தாய் வெற்றியாய் கொடுக்குற இப்படி. என்ன அம்மா அவங்க சொன்னதெல்லாம் உண்மையா?
ம்.
இருக்கிறது நறுக்கு நாலு வார்த்தை, மற்ற சாமி மாதிரி வள வள பேச்சுக்கு வேலை இல்லை.
ம்.
உண்மையா? கண்ணீர் கலங்காதீங்க, தாய் இருக்கா.